எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசுகிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கத்தியவாரில் ஆண் குதிரை ஸ்டாலியன். இதை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கலாம். கத்தியவாரில் ஆண் குதிரை கலர் பார்த்தா கருப்பு சட்டை. இந்த ரெண்டு குதிரையுமே விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டுமே ஸ்டாலியனு, ரெண்டுமே பத்து சுழி சுத்தம். அதில் ஒரு குதிரை பாசிங் சுழி இருக்குது, மற்ற இன்னொரு குதிரையும் பத்து சுழி இருக்குது. ரெண்டுமே நல்ல சுழியில் இருக்குது. அறுபது இன்ச்சுக்கு ஆன உயரத்தில் இருக்குது. கடி இல்லை, உதை இல்லை. ரெண்டும் ஒரே ஒன்றை விட்டு ஒன்று பார்க்கலாம், அந்த மாதிரி கலரில் இருக்குது. ரெண்டும் சாரட்டில் போய்கிட்டு இருந்த குதிரை, சாரட்டில் வேலை பார்த்த குதிரை, நல்ல குணமுள்ளது. விலைக்கு வந்திருக்குது. சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இதனுடைய விலை ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு குதிரையும், அதாவது ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல குணத்தில் கல்யாண சாரட்டு போட்டு ஓட்டுறவங்களுக்கு இது நல்லா ஒரு அற்புதமாக அமையக்கூடிய குதிரை. நல்ல குதிரை. ஒன்றில் பாசிங் சுழி இருக்குது, இன்னொன்றுலையும் ஒம்பது சுழி பத்து சுழியும் சொன்னாங்க, சுழி இருக்குது. நல்ல குணத்தில் இருக்குது. கடி இல்லை, உதை இல்லை. யாருக்காவது வேணும்னா என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். இடத்த சொல்கிறேன், போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெண்டு குதிரையுமே வாங்கிட்டு போங்க. ரெண்டும் ஒன்று விட்டு ஒன்று இருக்காது, அந்த மாதிரி குணம் உள்ளது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தா, லைக் பண்ணுங்க தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க தா.